ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் மகேஷ்ஜி பேசுகிறேன். துலாம் ராசி பிப்ரவரி மாத பலன்கள் ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் இருபத்தி எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை. இந்த ஒரு மாதத்துக்கு துலாம் ராசிக்கு பலன்கள் எப்படி இருக்கும், அதே சமயத்தில் இவங்க துலாம் ராசியில் இருக்கிறவங்க எந்த வழிபாடு செஞ்சால் மிக சிறப்பாக இருக்கும், ரொம்ப நல்ல பலன்கள்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கேன். இப்போ துலாம் ராசிக்கு பலன்கள் அப்படின்னு பார்க்கும்போது கிரக நிலைகளை நம்ம பார்க்கணும். அதுக்கடுத்து பிப்ரவரி மாதத்துக்கு கிரகங்கள்லாம் எப்படி, எந்த கிரகம் எந்த நாளில் மாறுது அப்படிங்கிறதையும் இந்த பதிவில் சொல்லியிருக்கேன். நீங்கள் தெளிவாக பார்த்தீங்கன்னா ரொம்ப பல விஷயங்கள் உங்களுக்கு பிப்ரவரியில் சக்ஸஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த பிப்ரவரி மாதத்துக்கு முன்னால் இப்போ ஜனவரியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதன், சுக்கிரன், சூரியன், செவ்வாய் ராசிக்கு நாலாம் இடத்துல, அஞ்சில் ராகு பகவான், ஆறில் சனி பகவான், மீனத்தில் சனி பகவான். அதே போல் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல குரு குரு பகவான் வந்து உங்கள் ராசியை பார்க்குறாரு. அது மிகப்பெரிய சிறப்பு. அதனால் உங்களுக்கு பல விஷயங்கள் இப்போ சக்ஸஸ் நடந்துக்கிட்டு இருக்கோம். நீங்கள் கஷ்டப்படுறீங்கன்னா உங்களுக்கு போன மாதம் உங்கள் ராசி அதிபதி சுக்கிரன் உங்கள் அய ராசிக்கு நாலாம் இடத்துல இருக்கார். அதோட குருவோட பார்வைக்கு எட்டில் போய் மறைஞ்சிட்டார். அதனால் பல விஷயங்கள் உங்களுக்கு தடை தாமதம் இருந்திருக்கும். அதை பற்றி நம்ம பேசலாம். இப்போ நான் சொல்லிகிட்டே வரேன். குரு வந்து ஒன்பதாம் இடத்துல, ராசிக்கு பதினோராம் இடத்துல கேது. இந்த நிலையில் பலன்கள்லாம் எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ராசிக்கு எட்டு கூடையவரும் சுக்கிரனே வராரு. உங்கள் ராசி அதிபதியும் சுக்கிரன். அவர் உங்கள் ராசிக்கு தனாதிபதியான செவ்வாயோட இணைஞ்சிருக்கார். செவ்வாய்ங்கிறது உங்கள் ராசிக்கு ஏழாம் அதிபதி, இரண்டாம் அதிபதி. அதனால் இந்த எட்டு கூடையவர் அப்படின்னு வச்சு பார்க்கும்போது நிச்சயமாக வேலை செய்யும். ஏன்னா சுக்கிரன் வந்து உங்கள் ராசி அதிபதியாக இருந்தாலும் பண விஷயங்களில் வரும்போது தனாதிபதியோட சுக்கிரன் சேர்ந்திருக்காரு அப்படின்னாவே சில சிக்கல்களை கொடுத்துரும். பண விஷயத்தில் சங்கடங்கள், அதே போல் கடன் பிரச்சனைகள், இதில் பெரிய சிக்கலை உண்டாக்கும். சில பேர் கடனை கொடுத்துட்டு வாங்க முடியாத நிலையில் இருப்பீங்க. அது குறிப்பாக ராசிக்கு நாலாம் இடத்துல இருக்குன்னா வீடு, வாகனம் இது சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கடன் உங்களுக்கு வந்திருக்கும். கடனை கொடுத்துட்டு வாங்க முடியாமல் இருப்பீங்க. நம்பிக்கையில் கொடுத்த பணத்தை கூட வாங்க முடியாத அளவுக்கு கஷ்டங்கள் இருக்கும். சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த திசா புத்திலாம் சரியில்லைன்னா ரொம்ப கஷ்டம் இருந்திருக்கும்.
அதே போல் உங்கள் விரையாதிபதியும் அதே இடத்துல தான் இருக்கார், புதன். புதன் வந்து உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்து அதிபதி, அதே சமயத்தில் விரையாதிபதி. அவரும் ராசிக்கு நாலாம் இடத்துல இருக்கார். அதே போல் உங்களுக்கு லாபாதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்துல. இந்த நிலையில் சனி பகவான் வந்து ஆறாம் இடத்துல இருக்கார். சனி பகவான் ஆறாம் இடத்துல இருக்கிறது நல்ல விஷயந்தான். குரு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால ஆன்மீக சிந்தனைகள் அதிகரிக்கும், கோயில்களுக்கு போகிற வாய்ப்புகள் அதிகம் கிடைக்கும். அதே சமயத்தில் உயர்கல்வி, நல்ல மனிதர்களோட தொடர்பு, அதே போல் உயர்ந்த எண்ணங்கள் வந்து சேர்ற வந்து சேரக்கூடிய செய்திகளும் நல்ல செய்திகளாக இருக்கும். இந்த மாதிரிலாம் உங்களுக்கு கிடைச்சிட்டு தான் இருக்கும். ஆனாலும் இந்த ராசி அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் உங்களுக்கு குருக்கு எட்டில் மறைஞ்சு இருக்கிறதுனால நிறைய கஷ்டங்கள். அதே போல் நாலு கிரகங்கள் வந்து ஒரே இடத்துல குருக்கு மறைவில் இருக்கிறதுனால, ஏன்னா குருக்கு எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால நிறைய பிரச்சனைகளை நீங்கள் சந்திச்சுக்கிட்டு இருக்க மாதிரியே இருக்கும். நிறைய தடை தாமதங்கள், எந்த ஒரு விஷயமும் சிறப்பாக நடக்காமல் முயற்சிக்கிற காரியங்களும் தடையாக இருக்கிறது, இதெல்லாம் வந்து உங்களுக்கு நடந்துகிட்டு இருக்கும். ஆனாலும் இந்த பிப்ரவரி மாதம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு மாதம் முதல்லையே வந்து உங்களுக்கு பாக்கியாதிபதியான புதன் பிப்ரவரி மூணாம் தேதி கும்பராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. இவர் பிப்ரவரி மூணாம் தேதி பயிற்சி ஆகிறது எப்படின்னா உங்களுக்கு குரு பார்வைக்கு வந்துடுறாரு. ராகுவோட இணைஞ்சாலும் அந்த இடத்துல குரு பார்வை உங்களுக்கு கிடைச்சிருது. அதனால் பாக்கிய அதிபதியை வந்து குரு பார்வை அடைகிறது மிக சிறப்பு. நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். உங்களுடைய மனசில் இருக்க விஷயங்கள்லாம் வந்து ஒவ்வொன்றா நீங்கள் சக்ஸஸ் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. அதே சமயத்தில் வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள் உங்களுக்கு நிறைய சக்ஸஸ் கொடுக்கும். ஏன்னா பன்னிரெண்டாம் இடத்து அதிபதி புதனும் சரி, அதே சமயத்தில் உங்களுக்கு பா பாக்கிய அதிபதினு சொல்லக்கூடிய புதனும் வந்து உங்களுக்கு ஒரே இடத்துல வந்து குருவோட பார்வைக்கு வராங்க, ராகுவோட இணைகிறாங்க. அதனால் வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள் உங்களுக்கு பெரிய அளவுக்கு சக்ஸஸ் கொடுக்கும். லாபாதிபதி சூரியன் உங்களுக்கு குரு பார்வைக்கு வந்துடுறாரு. அதனால் மிகப்பெரிய அளவுக்கு நிறைய சக்ஸஸை எதிர்பார்க்கலாம், நிறைய விஷயங்கள். ஆனால் ராகுவோட இணைய இணைய போகிறதுனால அது வந்து கிரகணம் மாதிரி இல்லை. அது எப்படி நல்ல விஷயத்தை நடத்தணும்னா என்ன தான் இருந்தாலும் குரு பார்வை இருக்கும்போது எந்த பாதிப்பும் இருக்காது. அதனால் உங்களுக்கு நல்ல பலன்களே உண்டாகும். அதே சமயத்தில் உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கும். வருமானத்தில் வந்து உங்களுக்கு நல்ல அது வருமான விஷயங்கள்னா தொழில் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு கொடுக்கல் வாங்கல் சிக்கல்கள் இருந்தால் அந்த சிக்கல்கள் சரியாகும். கடன் பிரச்சனைகள் கொஞ்சம் ஓயும். அதே சமயத்தில் உங்கள் உடல்நிலை நல்லா இருக்கும். மனசில் நிம்மதி சந்தோஷம் வரும். இந்த மாதம் வந்து பிப்ரவரி மாதம் உங்களுக்கு நிறைய சாதகமான விஷயங்களாக நடக்கும். ஏன்னா நாலு கிரகங்கள் வந்து குரு பார்வைக்கு வந்துடுது. குரு பார்வைக்கு வர்றதுனால முக்கியமான இந்த மாத கிரகங்கள் வந்து உங்களுக்கு நல்ல சாதகமான பலனை தர்றதுனால எதிர்பார்க்குற காரியங்கள் பல வி பல விஷயங்களை நீங்கள் வந்து முயற்சி செஞ்சுருக்கலாம். அந்த முயற்சிகள் வந்து இப்போ சக்ஸஸ் கொடுக்கும். இந்த மாதம் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். சில பேருக்கு உடல்நிலை பாதிப்பு இருந்திருந்தால் அந்த உடல்நிலை பாதிப்பு சரியாகும். மருத்துவ செலவுகள்லாம் குறையும். அதே போல் திருமண முயற்சி செய்கிறவங்களுக்கு திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல நல்ல தகவல் வரும். திருமணம் சில பேருக்கு நடக்கும். கணவன் மனைவிக்குள்ளே நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கும். ஏன்னா செவ்வாய் கும்பத்துக்கு வந்தவுடனே குரு பார்வை கிடச்சிரும் அந்த இடத்துல. அதனால் ஒரு சந்தோஷமான விஷயங்கள் நடக்கும். நிச்சயமாக இந்த இந்த மாதம் வந்து பிப்ரவரி மாதம் உங்களுக்கு நிறைய மாற்றங்களை நடத்துவார். ஏன்னா குரு உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்துக்கும் ஆறாம் இடத்துக்கும் அதிபதி. அதனால் பல விஷயங்களில் மாற்றங்கள் நடக்கும். நீங்கள் எதிர்பார்க்குற பல விஷயங்கள் வந்து எதிர்பார்க்குறதுனா வருமானம் வந்து நல்லா வரணும், தொழில் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. அதுக்கு தொழிலில் சில மாற்றங்கள் நடக்கலாம். அதே மாதிரி குடும்பத்தில் சில க கணவன் மனைவிக்குள்ளே சில சிக்கல்கள் பிரச்சனைகள் இருந்தால் அதில் ஒரு நல்ல மாற்றம் வரும். அதில் ஒரு அந்யோன்யம் கிடைக்கும். ஏன்னா ஏழு கூடியவர் ரெண்டு கூடியவர் உங்கள் உங்கள் ராசிக்கு ஏழுக்கும் ரெண்டுக்கும் செவ்வாய் தான் அதிபதியாக வருவார். அந்த செவ்வாய் வந்து உங்களுக்கு குரு பார்வையில் வந்துடுறாரு. அதனால் குடும்ப விஷயங்களில் நல்ல மாற்றங்கள் நடக்கும். அதே சமயத்தில் உங்கள் உங்களுடைய நினைத்த காரியங்கள், எண்ணிய நினைக்கிற காரியங்கள், சில விஷயங்கள் வந்து எந்த விஷயத்தை நினச்சாலும் அது வந்து முடியுமா முடியாதான்னு ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா பயத்தை கொடுக்கக்கூடிய நிலையில் வந்து இந்த சுக்கிரன் வந்து குருக்கு மறைஞ்சு இருக்கிறதுனால சில இது உங்களில் மனக்குழப்பம், மன கஷ்டம், கனவுகளில் தொல்லை இதெல்லாம் இருந்திருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் இந்த மாதம் சரியாயிரும். ஏன்னா உங்கள் ராசி அதிபதி அவரே எட்டாம் அதிபதியாக இருக்கிறதுனால தான் இந்த மனசில் குழப்பம், மனசில் பயம், பதட்டம் இதெல்லாம் இருக்கும். அது குரு பார்வைக்கு வந்த பிறகு ஒரு சிறப்பான நல்ல நிலை இருக்கும். உங்கள் மனசில் ஒரு தைரியம் இருக்கும். நீங்கள் நினச்ச விஷயங்களை மாற்றி செய்யக்கூடிய நிலை இந்த மாதம் இருக்கும். ஏன்னா அந்த மாற்றம் வந்து உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும்.
எல்லாரும் எதிர்பார்க்குறது வந்து தொழில், வியாபாரம், வருமானம், இதிலெல்லாம் ஒரு நல்ல நிலை இருக்கணுன்ட்டு. அந்த நல்ல நிலையை வந்து இந்த மாதம் ஒரு சில மாற்றங்களில் கொடுக்கும். அதை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதே போல் இந்த மாதம் வந்து நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வங்களை வந்து சொல்கிறேன். மாதம் பிறந்தவுடனே முருகன் வழிபாடு செய்யுங்க. அதாவது பிப்ரவரி ஒன்று ரெண்டு தேதிகளில் போய் செய்யுங்க. அப்புறம் பிப்ரவரி பன்னெண்டுக்கு பன்னெண்டுலேருந்து நீங்கள் துர்கை வழிபாடு செய்யுங்க. அதுக்கப்புறம் இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு அப்புறம் லட்சுமி வழிபாடு செய்யுங்க. இந்த மூணு வழிபாடு இந்த பிப்ரவரி மாதம் உங்களுக்கு பல நல்ல விஷயங்களை நடத்தும், மிகப்பெரிய சக்ஸஸை கொடுக்கும். நான் சொல்லக்கூடிய தேதிகளை திரும்ப சொல்கிறேன். மாதம் ஆரம்பத்தில் முருகன் வழிபாடு, பிப்ரவரி பன்னெண்டுலேருந்து பன்னெண்டுக்கு அப்புறம் துர்கை வழிபாடு, இதுக்கப்புறம் இருபத்தி ஒன்றாம் தேதியிலேருந்து லட்சுமி மகாலட்சுமி வழிபாடு. இதை நீங்கள் செஞ்சாலே இந்த மாதத்தில் நீங்கள் நினைக்கிற காரியங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும், நல்ல பலனை தரும். அதே போல் பண விஷயங்களில் ஒரு திருப்திகரம் இருக்கும். மன பயம், உடலில் சில இருக்க நோய்கள் அதெல்லாம் கொஞ்சம் சரியாகும். அதே சமயத்தில் உங்கள் எண்ணங்கள்லாம் எளிதில் ஈஸியாக நிறைவேறும், ரொம்ப கடினம் இருக்காது. கஷ்டம் இல்லாமல் நீங்கள் இந்த மாதம் பிப்ரவரி மாதம் நீங்கள் எதிர்பார்க்குற விஷயங்கள் காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு சுலபமாக முடியும். அது மாதிரி நல்ல பலன்கள் நடக்கிறதுக்கு நான் இந்த மாதிரி இந்த தேதி சொல்லியிருக்கேன் பாருங்கள், அதில் கவனமாக இருங்க. முருகன் வழிபாடு ஆரம்பத்திலே செஞ்சுருங்க. ஏன்னா அந்த இப்போ எந்த ஒரு விஷயமும் நம்மளுக்கு கிடைக்கணுன்னா முதல்ல போய் கேட்டால் தான் கிடைக்கும். அது மாதிரி பன்னெண்டுக்கு அப்புறம் துர்க்கை வழிபாடு, இருபத்தி ஒன்றுக்கு பிப்ரவரி இருபத்தி ஒன்றுக்கு அப்புறம் மகாலட்சுமி வழிபாடு செய்யுங்க. ஆஃபீஸ் போகிறேன், எனக்கு நேரமே இல்லை அப்படிங்கிற மாதிரி இருந்தால் கூட முதல்ல ஏதாவது ஒரு நாளில் ஏதோ ஒரு நேரத்தில் நீங்கள் எங்கே இருந்தாலும் அந்த அதுக்கு பக்கத்தில் இருக்க கோயிலில் போய் இந்த வழிபாடு செஞ்சு பாருங்கள், மிக நல்ல பலன்கள் கிடைக்கும். அந்த பலன்கள்லாம் கிடைச்சா எனக்கு ஃபோன் பண்ணி சொல்ல வேணாம், இந்த சேனலில் கமெண்ட்டில் போடுங்க. இப்போ இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கிற விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே போல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்கிட்ட ஜாதகம் பார்க்கணுன்னா மட்டும் கீழே இருக்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.